கொடுத்த சீட்டுகளுக்கு நாங்கள் நிற்கிறோம் என்று போகக்கூடியவர்கள் தான் இவர்கள். இவர்களுக்கு கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது, ஒரு கருணாநிதியும் கிடையாது. அதே மாதிரி நம்ம பிளாஸ்டிக் சேர் புகழ் திருமாவளவன் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா, திருமாவளவன் வந்து திமுகவுடைய கட்ட பஞ்சாயத்து ஏஜென்ட்.
இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
அதற்கு மேல் அவரை பற்றி சொல்வதற்கு எதுவுமே கிடையாது. கட்ட பஞ்சாயத்து எங்கேயாவது செய்யணுமா, திருமாவளவன் அனுப்பி வைக்கப்படுவார். திருமாவளவனை வைத்துக் கொண்டிருந்தால் தான் காங்கிரஸ் ஓட்டி கொண்டிருக்கும் என்பதனால் திருமாவளவன் ஓட்டி கொண்டிருப்பார்.
அவ்வளோ சொன்னேன்டா உனக்கு இதெல்லாம் வேணான்னு.
இப்படிலாம் அவன் நினச்சி கூட பார்க்கலண்ணா.
லைஃப்பை தொலைச்சிட்டியாடா.
நான்.
இவர்களாக பார்த்து நாலு சீட்டோ ரெண்டு சீட்டோ இவர்கள் தூக்கி எறிவதை கவி கொண்டு போவார் திருமாவளவன்
இந்த சாதியை கொண்டு போய் மொத்தமா எல்லா சாதியும் எல்லா சாதியும் கொண்டு போய் இந்த திமுக திராவிட கட்சிகள்ட்ட கொண்டு போய் அடகு வச்சு ஒத்த சீட்டு வாங்கி நக்கலாம்.
அப்படின்ற நிலையில தான் அவர் இருக்கிறார் என்று நான் சொல்லவில்லை. விசிகாவுடைய அடிமட்ட தொண்டர்களே அதான் சொல்றாங்க. எங்க
என்ன, என்னை அழிப்பதற்கு புரட்சி படையா?
ஏரியாவில் இருக்க விசிகா தொண்டர்களே தான் சொல்றாங்க. திருமா சார் வேணும்னா அசோக் நகர் வாங்க, உங்க அடிமட்ட தொண்டர்கள் என்ன என்ன பேசுறாங்கன்றதை கேட்டுக்கோங்க.
ஐயா வணக்கம் ஐயா. ரெண்டு சீட்டுக்கு மூணு சீட்டுக்கு ஆசைப்பட்டு கூட்டணி சேர்ந்தீங்களே, அதை வந்து உங்கள் மனசாட்சி உறுத்தலையா உங்களுக்கு?
நானே அந்த பசங்களை உங்க முன்னாடி கூட்டு வரேன், அந்த பசங்க பயப்பட மாட்டாங்க. என்னிடம் சொல்வதை தான் உங்களிடமும் தைரியமாக துணிச்சலாக சொல்வார்கள்.
வெக்கமா இல்ல?
என்ன சொல்றாங்க தெரியுமா? திருமாவளவன் சார் பாவம் நல்லவர் தான் அவரு, இன்னும் ஒரு படி மேலே போகிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எதை இவர் வீடியோ அவங்கள்ட்ட சிக்கியிருக்கு போல இருக்கு, இவர் வீடியோ அவங்கள்ட்ட சிக்கியிருக்கு போல இருக்கு,
என்ன சொல்கிறீர்கள்?
இல்லைன்னா இப்படியெல்லாம் அடிபணிஞ்சிட்டு போக மாட்டார், எதையோ வச்சு அவங்க மிரட்டுறாங்க அப்படின்னு கூட அவங்க சொல்கிறாங்க, நான் சொல்லலை. சரியா?
டேய் குரா குரா, அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன்.
உங்களுக்கு என்மேல் நம்பிக்கை இல்லை என்றால் போகிற போக்கில் நான் அடித்து விடுகிறேன் என்று நீங்கள் நினைத்தால் தயவு செய்து அசோக் நகர் பக்கம் வாங்க.